பாரதி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ரா வந்து கோவிலில் வந்து பூசாரி சொன்னபடியே வந்து இப்போ கரெக்டாக பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு முடித்தோடனே வந்து பூசாரி வந்து இந்த பொங்கல் சட்டியை வந்து எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொன்னோன்னா, கையில் வெறும் கையில் எடுத்துகிட்டு போக சொல்கிறீங்க, ஏதாவது துணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே, துணியெல்லாம் இல்லைம்மா, இந்த பரிகாரத்தை நீ வெறும் கையால் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கரெக்டாக பொங்கலை எடுத்துகிட்டு நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க மித்ராவால் அதை வந்து சூடு தாங்க முடியாமல் சமாளிக்க முடியல. டக்குன்னு பார்த்தா டக்குன்னு பொ பொங்கல் சட்டியை வந்து கீழே போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தாங்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நம்ம பாரதி கைக்கு வந்து அந்த பொங்கல் வந்துடுது. வந்தோடனே சரி இதுக்கப்புறமும் நீங்கள் தான் அந்த பரிகாரத்தை முழுசாக செய்யணும், அவங்களால செய்ய முடியாமல் போயிடுச்சு, அது உங்களால் தான் வந்து முடிக்க முடியும், நீங்களே எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து அப்படியே வந்து பாரதிக்கு வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே தாங்கி பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் சரி நல்லபடியாக இந்த பரிகாரத்தை எப்படியோ முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மித்ரா உன்னால் வந்து ஒரு சட்டியை கூட வந்து ஒழுங்காக தூக்கி பிடிச்சிக்க முடியாமல் கடைசியில் வந்து அதையும் தூக்கி அவகிட்ட கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப, நான் என்ன பண்ணுறது, என்னால் முடியலை, அதனால் அவள் கைக்கு போயிடுச்சு, நான் என்ன செய்யறது, அடுத்தது என்ன செய்யணுங்கிறது பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து துலாபாரத்துக்கிட்டக்க வந்து ஆதியை எடுத்து அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். ஆதியை அழைச்சிட்டு வந்துட்டு துலாபாரத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு ஆதியோட எடைக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த பக்கம் வாழைத்தாரை எடுத்து இந்த பக்கம் வந்து வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த துலாபாரம் கொஞ்சம் கூட வந்து அசையாமல் அப்படியே வந்து நிற்கிது. இந்த பக்கம் வந்து பூசாரி வந்து மேற்கொண்டு வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து வாழைத்தார் கேட்டோன்னே, இல்லை எடுத்துகிட்டு வந்த எல்லாமே வச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கம்மா, சில விஷயம் வந்து துலாபாரத்தை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து உங்களோட மனசு பொறுத்தது தான் மா சாமி வந்து ஏற்றுப்பாங்க. மித்ரா நீ வந்து எவ்வளோ வச்சாலும் வந்து பத்த மாட்டேங்குது இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பா கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு பாரதி, நீ வச்சா மட்டும்தான் ஆதிக்கு இந்த மாதிரி வந்து துலாபாரம் வந்து சரிசமமாகும், அதனால் நீ ஏதாவது கொண்டு போய் வெய்யி அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து பாரதி வைக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் அவங்க இந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே கிடையாது, நான் கட்டிக்க போகிறவருக்கு எப்படி அவள் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பூசாரி வந்து பாரதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஏம்மா நீ தான் வந்து தவற விட்டுட்டல்ல, ஆக மொத்தத்தில் அவங்க வந்து கையால் வந்து வைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஆதித்யா வந்து கையில் வாழைப்பழம் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுருப்பாங்க. அதை கரெக்டாக ஆதித்யா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து பாரதி வந்து கரெக்டாக அங்கே வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரிசமமாக துலாபாரம் ஆகிடுது. பார்த்தீங்களாம்மா, அந்த பாரதி செய்கிற பரிகாரத்தை தான் வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறாங்க சா கடவுள். அப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம், வேறு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு, நல்லது நடக்க போகுது அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் இந்த பக்கம் வந்து பாட்டியும் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். கரெக்டாக ஆதி வந்து எந்திரிச்சு நடந்து வராங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பசங்க கூட வந்து கண்ணாம்பூச்சி வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஆதி விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இங்கே சித்தர் வந்து சாமி உட்காந்துட்டு சிரிக்கிறாரு பக்கத்தில், இன்னும் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப கரெக்டாக ஆதி வந்து கரெக்டாக அப்படியே தடுமாறி நடந்து வந்துட்டு அந்த ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரத்துக்கிட்ட வந்து இடிச்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் கையை பிடிச்சிக்கிட்டு. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு ஆதிக்கு வந்து பழசு எல்லாமே ஒவ்வொன்றா ஞாபகம் வருது. பார்த்தா அது எல்லாமே வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. வாசு வந்து இந்த ஆலமரத்துக்கிட்டக்க தான் வந்து கரெக்டாக தமிழோட பேரை வந்து நம்ம கையில் வந்து எழுதியிருப்பாங்க. அந்த சீன் எல்லாமே வந்து அவருக்கு நல்லா வந்து ஞாபகம் வருது. என்ன என்னோட கனவுல இது வரைக்கும் நான் பார்க்காத முகங்கள் எல்லாமே வருது அப்படின்னு சொல்லி ஆதி வந்து யோசிக்கிறாங்க. இதெல்லாம் யாராக இருக்கும், இந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே வந்த மாதிரியும் இங்கே தமிழ் பேரை வந்து யாரோ வந்து கையில் வந்து எழுதிக்கிறாங்க, எனக்கு சம்மந்தம் இல்லாததெல்லாம் எதுக்காக வந்து இப்படி ஞாபகம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக சித்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாரு, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும் அப்படின்னு சொன்னோன்னா ஆதியை வந்து பாரதி, என்ன ஆதி கிளம்பிட்டு இருக்கீங்க, வாங்க கிளம்பலாம், அதான் எல்லா வேலையும் பூஜை பண்ணி முடிச்சாச்சுல்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை அழைச்சிட்டு இப்படியே பாரதி வந்து கையை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.